Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Lavanya's Cooking Corner. இன்றைக்கி நம்ம சேனலில் பச்சை பட்டாணி எப்படி நம்ம வந்து ஒரு வருஷத்துக்கு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறது அப்படிங்கிறது தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நான் வந்து 2 கிலோ அளவுக்கு பச்சை பட்டாணி வாங்கியிருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடியதாக வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. இது எல்லாத்தையும் நம்ம உரிச்சிட்டு வந்து பார்க்கலாம். இப்போது பச்சை பட்டாணி எல்லாத்தையும் நம்ம வந்து உரிச்சாச்சு. இதை உரிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலர் மாறி இருந்தாலோ இல்லை ரொம்ப குட்டி குட்டியாக இருந்தாலோ அது எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்துடுங்க. இது மாதிரி ஒரே சைஸாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடியதை மட்டும் தான் நீங்கள் வந்து எடுத்துக்கணும். அதே மாதிரி பட்டாணி கொஞ்சம் கூட அழுகியிருந்தா கூட நீங்கள் இதில் வந்து சேர்க்க வேண்டாம். ஏன்னா ஒன்று அழுகியிருந்தா கூட எல்லாமே வந்து வீணாக போயிடும். ஸோ அதனால் பார்த்து நீங்கள் வந்து உரிக்கும் போது பார்த்து நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது பட்டாணி எல்லாத்தையுமே நம்ம வந்து உரிச்சாச்சு. இதில் குட்டி குட்டியாக இருந்தது, கொஞ்சம் சுமாராக இருந்ததுலாம் நான் வந்து தனியாக வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம டெய்லி சமையலில் ஒரு நாள் 2 நாளில் போட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதனால தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ பட்டாணியை நம்ம வந்து எப்படி ஸ்டோர் பண்ணுறது அப்படிங்கிறது தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்காக ஒரு பாத்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அகலமான பாத்திரத்தில் ஒரு அரை அளவுக்கு வந்து ஜலம் வந்து வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட இது 1.5 லிட்டர் 2 லிட்டர் அளவுக்கு தண்ணி இருக்கும். இதுக்கு வந்து தண்ணி வந்து அளவு கணக்கு கிடையாது. இப்போ இந்த தண்ணி வந்து நல்லா பாயில் ஆக ஆரம்பிச்செடுத்து இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை வந்து தாராளமாக வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்க போகிறோம். இப்போ இந்த சர்க்கரை உப்பு ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியில் வந்து நல்லா கலந்துடுத்து தண்ணி வந்து இது மாதிரி பாயில் ஆக ஆரம்பிக்கிற நேரத்தில் நம்ம உரிச்சு எடுத்து வச்சுருக்கிற அந்த பச்சை பட்டாணியை இந்த தண்ணியில் வந்து சேர்த்துக்க போகிறோம். ஸோ இதை சேர்த்துட்டு நீங்கள் வந்து உடனே வந்து பார்த்தீங்கன்னா கேஸை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இந்த டைம் வந்து இதுக்கு சரியாக இருக்கும். ரொம்ப நாழி நம்ம வந்து அந்த பச்சை பட்டாணியை வெந்நீரில் நம்ம ரொம்ப நாழி வச்சுருந்தோம் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமே ஒரு மாதிரி ஒரு ஸ்மெல் வந்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ அது ஆகாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உடனே கேஸை வந்து ஆஃப் பண்ணிடுறோம். இப்போது அந்த பச்சை பட்டாணி எல்லாமே வந்து இந்த வெந்நீரில் லைட்டாக அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ ஒரு 1லேருந்து 2 நிமிஷம் வரையும் அப்படியே நீங்கள் வந்து வச்சுருந்தாலே போதும். ரொம்ப நாழி வந்து வெந்நீரில் வைக்கணுங்கிறது கிடையாது. 1 or 2 minutes இருந்துருத்துனா போதும். அதுக்கப்புறம் நம்ம வந்து வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இதில் வந்து எதுக்காக சர்க்கரையும் உப்பு சேர்க்குறோம் அப்படின்னா, சர்க்கரை சேர்க்கும் போது அந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த க்ரீன் கலர் ரொம்ப ஒரு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ உப்பும் அதுக்காக தான் நம்ம வந்து சேர்க்குறோம். இப்போது உப்பு சர்க்கரை தண்ணியில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு 2 நிமிஷம் இருந்துருது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். உடனேவே நீங்கள் வந்து வடிச்சுட்டு நான் வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் ஐஸ் க்யூப்பை வந்து நிறைய சேர்த்து ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணியில் வந்து வச்சுருக்கேன். ஸோ டேரெக்டாக நீங்கள் வந்து பச்சை தண்ணியில் போடுறதை விட இது மாதிரி ஐஸ் க்யூப்பில் தண்ணியில் போடும்போது அதோட அந்த சூடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து குறைஞ்சிடும். இப்போ இந்த ஐஸ் க்யூப் வாட்டரில் நம்ம வடிச்சிட்டு இந்த பச்சை பட்டாணி எல்லாத்தையுமே வந்து சேர்த்துக்கலாம். ஸோ உடனே நம்ம இது மாதிரி சேர்க்கும் போது அதில் இருக்கக்கூடிய அந்த டெம்பரேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து கூல் ஆகிடும். அதுக்காக தான் நம்ம வந்து சேர்க்குறோம். இப்போ இந்த பச்சை பட்டாணியை இந்த தண்ணியில் சேர்த்துட்டு அதுலேயும் வந்து ரொம்ப நாழி வைக்கணுங்கிறது கிடையாது. போட்டுட்டு நீங்கள் வந்து ஒரு நிமிஷத்துல எடுத்துட்டா போதும். இப்போ இந்த தண்ணி எல்லாத்தையும் வடிகட்டிட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம்.
ஸோ இது பார்க்கறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப லென்த்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நிமிஷமாக நம்ம உரிக்கிற டைம் மட்டும் தான் இதுக்கு வந்து நேரம் ஆகுமே தவிர, ஆனால் இது வந்து ப்ராசஸ் பண்ணி இதை எடுத்து வைக்கிறதுக்கான டைம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி தான். இப்போ தண்ணி இல்லாமல் நல்லா வடிச்சுட்டு எடுத்துட்டோம். இது மாதிரி நம்ம வந்து மெயின்டைன் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு வந்து நமக்கு கவலையே கிடையாது. இப்போ கிலோ வந்து 30 40ன்னு வரும்போதே நம்ம வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். நான் வந்து 2 கிலோ அளவுக்கு பச்சை பட்டாணி வாங்கினேன். ஸோ அது வந்து உரிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமா சேர்த்து 1 கிலோ அளவு தான் வந்தது. உங்களுக்கு உரிச்ச பட்டாணி கிடச்சதுனால வாங்கிக்கோங்க, இல்லைனா இது மாதிரி கூட நீங்கள் உரிச்சு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணியிலேருந்து எல்லாத்தையும் வந்து வடிச்சுட்டு எடுத்தாச்சு. ஸோ இது அப்படியே வைக்கக்கூடாது. இது வந்து ஒரு காட்டன் டவலில் போட்டு நல்லா ட்ரை பண்ணணும். ஸோ அதுக்காக ஒரு நல்ல ஒரு காட்டன் டவலில் வந்து பார்த்திங்கன்னா போட்டு வச்சு விடலாம். இதில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து ட்ரை பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து அந்த ஸ்மெல் வராமல் பச்சை பட்டாணி வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். தண்ணி இல்லாமல் நல்லா வந்து வடிக்கணும். அதனால வந்து பார்த்திங்கன்னா டவலை வந்து ரெண்டாக மடிச்சுட்டு தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ இது வந்து அப்படியே ஒத்த ஒத்தியாக நம்ம வந்து அப்படியே உணர்த்தி வச்சு விடலாம். ஒரு அரை மணி நேரம் இது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அந்த துண்டுலேயே வந்து காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கூட தண்ணி இல்லை அப்படின்னதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணணும். ஸோ அதனால ஒரு அரை மணி நேரம் அப்படியே நம்ம வந்து இதை பரத்தி வச்சு விடலாம். இது வந்து வெயிலெல்லாம் நீங்கள் வந்து காய வைக்கணுங்கிறது கிடையாது. நம்ம வீட்டுக்குள்ளேயே நிழல்லையே காய வச்சாலே போதும். ஸோ இது வந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு கூட சின்ன சின்ன பீஸோ இல்லை பழுப்பு கலரில் இருக்கக்கூடிய பட்டாணியோ எதுவுமே நான் வந்து இதில் எடுக்கலை. ஸோ அது மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு வந்து நாள் படம் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக ட்ரையாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சி எடுத்து கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இந்த அளவுக்கு வந்து ட்ரையாக இருக்கணும். இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம ஒரு பிளாஸ்டிக் கவர்லேயோ இல்லை ஒரு கண்டெய்னர்லேயோ வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். நான் வந்து நிறைய மெத்தடை ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு எது பெஸ்ட்டாக தோன்றதோ அதை தான் உங்க கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ டேரெக்டாக நம்ம வந்து அப்படியே கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணும்போது என்ன ஆகும்னா ஐஸ் வந்து பார்த்திங்கன்னா அதில் நிறைய ஃபார்ம் ஆகிற மாதிரி இருக்குது ஃப்ரீசரில் வைக்கும்போது. ஸோ அதுக்கு பெஸ்ட் ஆப்ஷன் என்னன்னு அப்படின்னா இது மாதிரி பிளாஸ்டிக் உங்களுக்கு வந்து கவர்ஸ் வந்து கிடைக்கிறது. ஸோ அதில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம். இப்போ 1 கிலோ நம்ம வந்து வைக்கிறோம்னா 1 கிலோவும் ஒரே கவர்லேயே நீங்கள் வந்து போடாமல் ஒரு 3-4 கவராக டிவைட் பண்ணி போடும்போது யூஸ் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். எல்லாத்தையும் எடுத்து வெளியில் வைக்கிறோங்கிறதும் கிடையாது. இன்கேஸ் நீங்கள் வந்து எப்போ யூஸ் பண்ணுறீங்களோ அப்போ ஒரு கவர் எடுத்து அதுலேருந்து எவ்வளோ தேவையோ அதை வந்து மட்டும் நீங்கள் நார்மல் தண்ணியில் அப்படியே போட்டு வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வந்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி அந்த டப்பாவை எடுத்து வெளியில் வைக்கணும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அது உள்ளுக்குள்ளேருந்து பட்டாணி வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நிறைய மெத்தடை நான் வந்து ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எனக்கு எது பெஸ்ட்டாக இருக்கோ அதை தான் அவங்க கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ பெரிய ஜிப்லாக்ல போட்டோம் அப்படின்னாலும் கவலை கிடையாது. ஆனால் இது மாதிரி வச்சோம் அப்படின்னா ஸ்பேஸ் வந்து உங்களுக்கு சேவ் ஆகும். அண்ட் இதில் நீங்கள் வந்து ஃபில் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபில் பண்ணக்கூடாது, ஒரு ஆஃப் இருக்கணும். அந்த அளவுக்கு தான் பச்சை பட்டாணி அதில் இருக்கணும். மீதி ஒரு ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேப் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து ஸ்டோர் பண்ண முடியும். ரொம்ப வழிய வழியை நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா ஸ்டோர் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நாள் இருக்காது. இந்த அளவுக்கு கேப் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து பச்சை பட்டாணி வந்து உங்களுக்கு அதுக்கான லைஃப் வந்து இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோ பட்டாணியை நான் வந்து 3ஆக டிவைட் பண்ணி வச்சுருக்கேன்.
இது அப்படியே நம்ம வந்து ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணும்போது ஒரு வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அதோட ஃப்ரெஷ்னஸே குறையாமல் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ நான் இந்த பிப்ரவரி மார்ச்சில் நான் ஃப்ரீஸ் பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னா அடுத்தது ஜனவரியில் நமக்கு வந்து திருப்பி பச்சை பட்டாணி சீசன் ஆரம்பிக்கிற வரையும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அந்த ஒரு வருஷம் வரையும் ஃபுல்லாகவே வரும். அந்த அளவுக்கு நான் வந்து ஃப்ரீஸ் பண்ணி எடுத்து வச்சுப்பேன். ஒரு 4-5 கிலோ வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி ஃப்ரீஸ் பண்ணி எடுத்து வச்சுப்பேன். ஸோ இது மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடிக்கடி நிறைய விலை கொடுத்து வாங்கணுங்கிறதே கிடையாது. ஸோ கிச்சன் டவலோ டிஷ்யூ பேப்பரோ அதெல்லாம் எதுவுமே வேணுங்கிறது கிடையாது. இது மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அந்த கலரே மாறாமல் ஃப்ரெஷ்னஸே மாறாமல் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணி எப்படி ஸ்டோர் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பார்த்தோம். கண்டிப்பாக உங்க எல்லாம் நிறைய பேருக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலையை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.